Hi friends, Green candy shop உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நம்ம ஷாப்புக்கு என்ன புதுசாக வந்திருக்குன்னா, டூத் பிரஷ் கேண்டி அப்படின்னு வந்திருக்கு. அதாவது ப்ரஷ் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாடலில் ஒரு சாக்லேட் வந்திருக்கு. அதை நம்ம எப்படி இருக்குன்னு இன்றைக்கி அன்பாக்ஸ் பண்ணி பார்ப்போம், ஓகேங்களா? பார்க்குறதுக்கே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குல்ல? எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? நம்ம வழக்கம் போல் பிங்க் கலர் எடுப்போம். இது வந்து ஓப்பன் பண்ணி, இது இருக்கு இல்லையா, அந்த மேலே ஓப்பன் பண்ணி கீழே வந்து நம்ம அந்த லிப்ஸ்டிக்லாம் வந்து இது பண்ணுவோம் இல்லையா, அது மாதிரி இதை வந்து ரொட்டேட் பண்ணோன்னா மேலே வந்து இந்த இடத்துல வந்து அந்த கேண்டி ஜெல்லி மாதிரி வரும். இதை நல்லா வாங்கி சாப்பிட்லாம். இதோட ரேட்டு பார்த்திங்கன்னா வெறும் 5 ரூபா மட்டும்தான். உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற மளிகை கடையில் இந்த மாதிரி கேண்டி இருந்ததுன்னா வாங்கி சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா என்ஜாய் பண்ணுங்கள், ஓகேங்களா? அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Bye bye, see you.